TNPSC June 9, 2024 நடந்த generalTamil எக்ஸாமுக்கு AnswerKey பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு இதே கொஸ்டின் பேப்பராக இருந்தால் செக் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஷஃபிளாக இருக்கும், மேட்ச் பண்ணிக்கோங்க. ஆன்சர்ஸ் ஏதாவது மிஸ்டேக்ஸ் இருந்தால் கமெண்ட்ல சொல்லுங்க. வாங்க 100 கொஸ்டின்ஸும் ஒரே வீடியோவில் பார்க்கலாம், ஸ்பீடாக பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், லத்தீன் அருகே புதிதாக கூரை போட்டனர். விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ கூரை வேய்ந்தனர். பொருந்தாத சொல்லை கண்டறிக. ஆப்ஷன் பி துள்ளல் ஓசை. மூன்றாவது கேள்வி, எதிர்ச்சொல் அறிதல் ஊக்கம். ஆப்ஷன் சி சோர்வு. நான்காவது கேள்வி, மீள் உழைப்பு என்பதை பிரித்தெழுதுக. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி மீள் பிளஸ் உழைப்பு. கிறிஸ்துவின் வருகையை அறிவித்த முன்னோடி யார்? ஆப்ஷன் பி யோவான். தேம்பாவணியின் பாட்டுடை தலைவன் யார்? விடை ஆப்ஷன் டி வளன். முத்தொள்ளாயிரம் காட்டும் போர்க்கள சிறப்புடைய நாடு எது? விடை ஆப்ஷன் டி சோழ நாடு. எய்த்து கொஸ்டின், விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி பல்லு. நைன்த் கொஸ்டின், சந்து இலக்கியம் வாயில் இலக்கியம் என்று அழைக்கப்படுவது எது? ஆப்ஷன் பி தூது. உலகின் பல்வேறு பகுதிகளில் நடக்கும் நிகழ்வுகளை படமாக காட்டுவதற்கான பெயர் என்ன? விடை ஆப்ஷன் சி செய்திப்படம். தமிழ் மொழியில் நவீன கதை இலக்கியத்தினை தொடக்கத்திலேயே செழுமைப்படுத்தியவர் யார்? விடை ஆப்ஷன் டி புதுமை பித்தன். தெருக்கூத்தை தமிழ் கலையின் முக்கிய அடையாளமாக உருவாக்கியவர் யார்? விடை ஆப்ஷன் ஏ நா முத்துசாமி. காந்தியடிகள் பெற்றோரிடம் அன்பாக நடந்து கொள்ள காரணமாக அமைந்த நூல் எது? விடை ஆப்ஷன் டி சிரவண புதுர்பத்தி. பிறவினை சொற்களை கண்டறிக. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி வருவித்தான் திருத்தினான். பின்வரும் தொடரை கண்டறிக. 15th question, Poonguzhali யாழ் மீட்டினாள். விடை ஆப்ஷன் பி செய்வினை தொடர். 16வது கேள்வி, விடைக்கேற்ற வினா அமைத்தல். ஸோ விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி எத்தகைய முதலீட்டை பெருக்குவதற்காக பொருள்களை கண்டுபிடிக்கிறது.
17வது கேள்வி, பதினெண் என்றால் என்ன? விடை ஆப்ஷன் ஏ 18. 18வது கேள்வி, இனியவை 40 பாடலின் ஆசிரியர் யார்? ஆப்ஷன் பி பூதஞ்சேந்தனார். 19வது கேள்வி, இவ்வடியில் பூவையும் என்பது டேஷ் குறிக்கும். விடை ஆப்ஷன் சி நாகனவாய் பறவைகள். 20வது கேள்வி, உத்தரகாண்டம் எழுதியவர் யார்? விடை ஆப்ஷன் ஏ ஒத்தக்கூத்தர்.
21வது கேள்வி, திருக்குறள் மூலத்தை நேரடியாக படிக்க விரும்பியே தமிழ் பயில தொடங்கினேன் என்று கூறியவர் யார்? விடை ஆப்ஷன் சி காந்தியடிகள். 22வது கேள்வி, தமிழக அரசின் பாவேந்தர் நினைவு பரிசினை பெற்ற முதற் பாவலர் யார்? விடை ஆப்ஷன் ஏ வாணிதாசன். ஏற்கனவே நம்ம வீடியோல வாணிதாசன் டாபிக்ல இந்த கொஸ்டின் பார்த்திருக்கோம்.
23வது கேள்வி, பகுத்தறிவு கவிஞர் என்று புகழப்படுபவர் யார்? விடை ஆப்ஷன் பி உடுமலை நாராயணகவி. ஸோ நம்ம வீடியோவில் இந்த கொஸ்டினும் ஏற்கனவே உடுமலை நாராயணகவி டாபிக்ல பார்த்துருப்போம். 24வது கேள்வி, வாழ்வினில் செம்மையை செய்பவன் நீயே எனும் தமிழ்தாய் வாழ்த்து பாடலை பாடியவர் யார்? விடை ஆப்ஷன் சி பாவேந்தர் பாரதிதாசன். ஸோ இந்த கொஸ்டினும் ஏற்கனவே நம்ம வீடியோவில் பார்த்துருக்கோம். 25வது கேள்வி, வா என்ற வேர் சொல்லின் வினைமுற்று என்ன? விடை ஆப்ஷன் ஏ வந்தால். 26வது கேள்வி, ராமன் வந்தான் எவ்வகை தொடர் என அறிந்து எழுதுக. விடை ஆப்ஷன் ஏ வினைமுற்று தொடர். 27வது கேள்வி, ஓர் அடியுள் முதல் 3 4ஆம் சீர்களில் முதல் எழுத்து அளவொத்து நிற்க இரண்டாம் எழுத்து ஒன்றி வர தொடுப்பது டேஷ் எதுகை ஆகும். விடை ஆப்ஷன் டி மேற்கத்துவாய் எதுகை. 28வது கேள்வி, படமாட கோயில் பகவர்க்கு ஒன்று ஈயில் நடமாட கோயில் நம்பருக்கு அங்கு ஆகா நடமாட கோயில் நம்பர்க்கு ஒன்று ஈயில் படமாட கோயில் பகவர்க்கு அது ஆமே. இப்பாடலில் பயின்று வந்துள்ள மோனை என்ன? விடை ஆப்ஷன் சி பொழிப்பு மோனை. 29வது கேள்வி, எவ்வகை வாக்கியம் என அறிக. பூக்களை பறிக்காதீர். விடை ஆப்ஷன் பி கட்டளை வாக்கியம். 30வது கேள்வி, இமிழிசை இலக்கண குறிப்பு அறிக. விடை ஆப்ஷன் சி வினையாளனையும் பெயர். 31வது கேள்வி, மல்லிகை சூடினாள் என்பது. விடை ஆப்ஷன் ஏ பண்பாகு பெயர். 32வது கேள்வி, விடை ஆப்ஷன் ஏ அதாவது அலெக்சாண்டர் பெயின். குறியீடுகளை மின் ஆற்றலுடன் அச்சிடுதல் ஹாங் மக்னஸ்கி. விடை கணினி மூலம் தொலைநகல் எடுக்கும் இயந்திரம் ஜான் ஷெப்பர்ட் பாரன். தானியங்கி பண இயந்திரம் மைக்கேல் ஆல்ட்ரிச். இணைய வணிகம். 33வது கேள்வி, தமிழ் பதிப்புலகின் தலைமகன் என்று போற்றப்படுபவர் யார்? விடை ஆப்ஷன் சி சி.வை. தாமோதரனார். 34வது கேள்வி, கூற்று 1 கூற்று 2 கொடுத்திருக்காங்க. ஸோ விடை என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி, அதாவது கூற்று 1ம் கூற்று 2ம் சரி. 35வது கேள்வி, திருச்சிராப்பள்ளிக்கு அருகில் அமைந்துள்ள அல்லூரில் திருவள்ளுவர் தவச்சாலையை அமைத்தவர். விடை ஆப்ஷன் பி ரா இளங்குமரனார். ஸோ 34வது கேள்வி நான் கொஸ்டின் படிக்கல, யாருக்காவது ஷஃபிளாக இருக்க போது அதனால திருப்பியும் படிக்கிறேன்.
கூற்று 1, மாநகராட்சி கூட்டத்திற்கு தலைமை வகித்தவர் ராஜாஜி. கூற்று 2, அக்கூட்டத்தில் தலையை கொடுத்தேனும் தலைநகரை காப்போம் என்று ம.பொ.சி முழங்கினார். விடை ஆப்ஷன் சி கூற்று 1 கூற்று 2 சரி. ஸோ 36வது கேள்வி, ராஜராஜ சோழனுக்கு கோயில் கட்ட வேண்டும் என்று ஆர்வத்தை தூண்டிய கோயில் எது? விடை ஆப்ஷன் டி ராஜசிம்மேஸ்வரம் கோயில். சங்க இலக்கியங்களில் கரகாட்டம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? விடை ஆப்ஷன் ஏ குடக்கூத்து. இது நம்ம லாஸ்டாவே ஒரு வீடியோல இந்த கொஸ்டின் பார்த்திருக்கோம். யோக சமாதி உகந்தவர் சித்தரே என்றவர் யார்? விடை ஆப்ஷன் பி திருமூலர். வெட்டவெளியை கடவுளாக வழிபடுபவர் யார்? விடை ஆப்ஷன் டி கடுவெளி சித்தர். அகரவரிசைப்படுத்துக. ஸோ விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி, அதாவது சாவகர், நசையி, நல்குவர், கேள்வர், பௌலிக்கும், மஞ்சை, போத்து. தா என்ற வேறு சொல்லின் வினையாளனையும் பெயர். விடை ஆப்ஷன் டி தந்தவர். வேறு சொல்லை தேர்வு செய்க. மலர் வீட்டுக்கு சென்றாள். விடை ஆப்ஷன் சி செல். ஒலி வேறுபாடறிந்து சரியான பொருளை அறிதல். சூழ் சூழ் சூழ். ஆப்ஷன் ஏ கருப்பம், சுற்று, சபதம். 44வது கேள்வி, பிழையற்ற தொடரை கண்டறிக. விடை ஆப்ஷன் ஏ எங்களூரில் புலவர் ஒருவர் வாழ்ந்தார். ஐந்தாவது கேள்வி, பாடை மாக்கள் என அழைக்கப்படுபவர்கள் யார்? விடை ஆப்ஷன் பி பழமொழி பேசும் மக்கள். பொறுத்துக கொடுத்திருக்காங்க. விடை பார்க்கலாம். ஆப்ஷன் பி அதாவது மணிமேகலை சீத்தலை சாத்தனார், சிலப்பதிகாரம் இளங்கோவடிகள், பெரிய புராணம் சேக்கிழார், திருவிளையாடல் புராணம் பரஞ்சோதி முனிவர். 47வது கேள்வி, முடிகெழு வேந்தர் மூவர்க்கும் உரியது என அழைக்கப்படும் காப்பியம் எது? விடை ஆப்ஷன் டி சிலப்பதிகாரம். 48வது கேள்வி, ஓங்கு தண்பனை சூழ் நீப வனத்தை நீத்து ஒரு போதேனும் இவ்வடியில் நீப வனம் என்பது யாது? விடை ஆப்ஷன் பி உவவனம். 49வது கேள்வி, திருவரங்கத்தில் நாயக்க மன்னர் மற்றும் அவரது பட்டத்தரசியின் உருவங்கள் கம்பீரமாக காட்சியளிப்பது. விடை ஆப்ஷன் சி 6 அடி உயரத்தில். 50வது கேள்வி, பொறுத்துக கொடுத்திருக்காங்க. ஸோ விடை பார்க்கலாம்.
அக்ஷராபியாசம் எழுத்து பயிற்சி, வித்யாபியாசம் கல்வி பயிற்சி, வித்யாரம்பம் கல்வி தொடக்கம், சீதாள பத்திரம் தாழை மடல். 51வது கேள்வி, எனக்கு வறுமையும் உண்டு, மனைவி மக்களும் உண்டு, அவற்றோடு மனமும் உண்டு என்று கூறியவர் யார்? விடை ஆப்ஷன் பி தேவநேய பாவாணர். 52வது கேள்வி, இச்சொல்லின் பொருள் நனந்தலை உலகம். விடை ஆப்ஷன் ஏ அகன்ற உலகம். 53வது கேள்வி, பழமொழியினை நிறைவு செய்க. மரத்தை இலை காக்கும். விடை ஆப்ஷன் சி மானத்தை பணம் காக்கும். 54வது கேள்வி, மோனை சொல்லை கண்டறிக. நந்தவனம் கண் திறந்து நற்றமிழும் பூ எடுத்து பண்ணோடு பாட்டிசைத்து பார் போற்ற வந்தாயோ. விடை ஆப்ஷன் பி நந்தவனம் நற்றமிழ். 55வது கேள்வி, பொருத்தமான பொருளை தேர்வு செய்க. நெல்லிக்காய் மூட்டையை கொட்டினார் போல. விடை ஆப்ஷன் டி ஒற்றுமையின்மை. 56வது கேள்வி, பயனில்லாத களர் நிலத்திற்கு ஒப்பானவர்கள். விடை ஆப்ஷன் பி கல்லாதவர். 57வது கேள்வி, திருக்குறளின் வழியில் துன்பப்படுபவர். விடை ஆப்ஷன் டி நாவை காக்காதவர். 58வது கேள்வி, நச்சப்படாதவன் செல்வம் நடு ஊருள் நச்சு மரம்பழுத்தற்று. இக்குறளில் இடம்பெற்றுள்ள அணி யாது? விடை ஆப்ஷன் ஏ உவமை அணி. 59வது கேள்வி, கீழ்கண்டவற்றுள் ஔவையார் இயற்றிய நூல் எது? விடை ஆப்ஷன் பி ஞானக்குறள். 60வது கேள்வி, புலமை பெருங்கடல் என அழைக்கப்பெற்றவர் யார்? விடை ஆப்ஷன் ஏ உ.வே. சாமிநாதர். காந்தியடிகள் தமிழகம் வந்த போதெல்லாம் அவரது மேடை பேச்சினை மொழிபெயர்த்தவர் யார்? விடை ஆப்ஷன் சி திரு we Kalyana Sundaranar. 62வது கேள்வி, தமிழ் வடமொழியின் மகளன்று, அது தனி குடும்பத்திற்குரிய மொழி, சமஸ்கிருத கலப்பின்றி அது தனித்தியங்கும் ஆற்றல் பெற்ற மொழி என கூறியவர் யார்? விடை ஆப்ஷன் சி கால்டுவெல். 63வது கேள்வி, தாதா சாஹேப் பால்கே விருது முதன் முதலில் தொடங்கப்பட்ட ஆண்டு எது? விடை ஆப்ஷன் பி 1969. 64வது கேள்வி, நாடகக்கலையை மீட்டெடுப்பதே தமது குறிக்கோள் என்று கூறியவர் யார்? விடை ஆப்ஷன் பி நா. முத்துசாமி.
65வது கேள்வி, குந்தி தின்றால் குன்றும் கரையும் என்னும் பழமொழி உணர்த்தும் பொருளை எழுது. விடை ஆப்ஷன் பி உழைக்காதவன் செல்வம் அழியும். 66வது கேள்வி, அகர வரிசைப்படுத்துக. இசைக்கருவிகளின் பெயர்களை அகர வரிசைப்படுத்துக. படகம், தவில், கணப்பறை, உடுக்கை, நாகசுரம், மகுடி. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி உடுக்கை, கணப்பறை, தவில், நாகசுரம், படகம், மகுடி. 67வது கேள்வி, பாரதியார் பாடிய பாடல்களுள் ஒன்று. விடை குயில் பாட்டு, அதாவது ஆப்ஷன் சி. 68வது கேள்வி, வாளெங்கே நீண்டெழுந்த வள்ளுகிர் எங்கே நாலு டேஷ் என தொடங்கும் இரட்டுற மொழிதல் பாடலின் ஆசிரியர் யார்? விடை ஆப்ஷன் சி கவி காளமேகம். 69வது கேள்வி, சரியானதை கண்டறிக. 4 பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க, இதுல எது சரின்னு பார்க்கணும். ஸோ விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி 1, 2, 4 சரி. கேள்வி 70, கீழ்காணும் சொல் வழக்கினை வரிசைப்படுத்துக. 3 பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க, எது சரி தவறுன்னு பார்க்கணும். ஆப்ஷன் பி அதாவது 1 3 சரி, 2 தவறு. அதாவது நாகரிகம் கருதே மறைமுகமாக குறிப்பிடுதல் இடக்கரடக்கல் சரி. ஒரு சொல்லுக்கு மாற்றாக வேறு சொல்லை பயன்படுத்தும் முறையே இடக்கரடக்கல், மங்களம் ஆகியனவாகும் சரி. 71வது கேள்வி, வெண்பாவுக்குரிய ஓசை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி செப்பல். 72வது கேள்வி பார்த்தீங்கன்னா பொறுத்துக, அதாவது ஆப்ஷன் பி தான் சரி. அதாவது முல்லைப்பாட்டு நப்பூதனார், காசிகாண்டம் அதிவீர ராமபாண்டியர், சிலப்பதிகாரம் இளங்கோவடிகள், காலக்கணிதம் கண்ணதாசன். 73வது கேள்வி, படைப்பாளன் தன் கருத்துக்களை உணர்ச்சிகளோடு வெளிப்படுத்தும் வடிவம் எது? விடை ஆப்ஷன் ஏ நாடகம். 74வது கேள்வி, தேர்ந்தெடுத்து எழுதுக. மக்கள் கவிஞர் என்று அழைக்கப்படுபவர் டேஷ், பகுத்தறிவு கவிராயர் என்று அழைக்கப்படுபவர் டேஷ் முறையே. விடை ஆப்ஷன் டி பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் மற்றும் உடுமலை நாராயணகவி. இந்த கொஸ்டின் நம்ம ஏற்கனவே நம்ம வீடியோல பார்த்திருக்கோம். 75வது கேள்வி, தவறான தொடரை தேர்ந்தெடுக. விடை ஆப்ஷன் பி இந்தியாவின் முதல் பொது நூலகம் மும்பை நடுவண் நூலகமாகும். 76வது கேள்வி, விடைக்கேற்ற வினா அமைக்க.
மீனாட்சி சுந்தரனார் தல புராணங்களை பாடுவதில் சிறந்தவர். விடை ஆப்ஷன் டி தல புராணங்களை பாடுவதில் சிறந்தவர் யார்? 77வது கேள்வி, செந்தமிழ் இலக்கணம் குறிப்பு தருக. விடை ஆப்ஷன் சி பண்புத்தொகை. 78வது கேள்வி, காவிய தரிசனம் எனும் வடமொழி நூலின் தமிழ் நூலாக அமைந்தது எது? விடை ஆப்ஷன் பி தண்டி அலங்காரம். 79வது கேள்வி, சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடர் ஆக்குதல். விடை ஆப்ஷன் பி இகல்வேந்தர் சேர்ந்து ஒழுகுவார். 80வது கேள்வி, கரை பொரு இலக்கண குறிப்பு வரைக. விடை ஆப்ஷன் பி இரண்டாம் வேற்றுமை தொகை. 81வது கேள்வி, புறநானூற்றின் சில பாடல்களை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் யார்? விடை ஆப்ஷன் பி திரு ஜி.யு. போப். இந்த கேள்வியும் ஏற்கனவே நம்ம வீடியோல பார்த்திருக்கோம். 82வது கேள்வி, வளவன் ஏவா வானூர்தி எனும் பாடல் வரி இடம்பெற்ற நூல் எது? விடை புறநானூறு, அதாவது ஆப்ஷன் பி. 83வது கேள்வி, புறநானூறு இந்நூலை the 400 songs of war and wisdom, an anthology of poems from classical Tamil, the Purananuru என்னும் தலைப்பில் மொழிபெயர்த்தவர் யார்? விடை option D George L Hart. 84வது கேள்வி, ஆசியாவிலேயே மிக பழமையான நூலகம் என்று புகழுக்குரியது எது? விடை ஆப்ஷன் டி தஞ்சை சரஸ்வதி மகால் நூலகம். 85வது கேள்வி, மஞ்சட்காமாலைக்கு எளிய மருந்தாக இன்றும் பயன்பட்டு வரும் செடி எது? விடை ஆப்ஷன் டி இவை மூன்றும். 86வது கேள்வி, உப்பள தொழிலாளர் உவர்ப்பு வாழ்க்கையை குறிக்கும் புதினம் எது? விடை ஆப்ஷன் பி கரிப்பு மணிகள். 87வது கேள்வி, தினத்தந்தி நாளிதழில் பணியாற்றிய தமிழ் படைப்பாளர் யார்? விடை ஆப்ஷன் பி ப. சிங்காரம். 88வது கேள்வி, முத்துராமலிங்க தேவரை தேசியம் காத்த செம்மல் என்று பாராட்டியவர் யார்? விடை ஆப்ஷன் பி திரு we Kalyana Sundaranar. 89வது கேள்வி, மனக்குரங்கு என்னும் சொல்லிற்கு இலக்கண குறிப்பு தருக. விடை ஆப்ஷன் ஏ உருவகம். 90வது கேள்வி, பொருந்தா சொல்லை கண்டறிக. விடை ஆப்ஷன் டி 6. 91வது கேள்வி, பிழை திருத்தம் செய்க. விடை ஆப்ஷன் சி மயில் அகவும் குயில் கூவும் ஆந்தை அலறும். 92வது கேள்வி, பிழை திருத்தம் செய்க. விடை ஆப்ஷன் ஏ வாழைப்பழ தோல் சறுக்கி ஏழை கிழவன் வியாழக்கிழமை கீழே விழுந்தான்.
93வது கேள்வி, ஐ என்னும் ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள்? விடை ஆப்ஷன் டி தலைவன். 94வது கேள்வி, ஃபிக்ஷன் எனும் சொல்லின் தமிழ்ச்சொல்? விடை ஆப்ஷன் பி புனைவு. 95வது கேள்வி, கத்தும் குயிலோசை சற்றே வந்து காதிற் படவேணும் பாரதியார். இத்தொடரில் இடம்பெற்றுள்ள வழுவமைதியை குறிப்பிடுக. விடை ஆப்ஷன் சி மரபு வழுவமைதி. 96வது கேள்வி, மணிமொழிக்கோவை அடைமொழியால் குறிக்கப்படும் நூல்கள்? விடை ஆப்ஷன் ஏ நான்மணிக்கடிகை, முதுமொழி காஞ்சி, ஆசாரக்கோவை. 97வது கேள்வி, திருவிருத்தம் என்ற நூலின் ஆசிரியர் யார்? விடை ஆப்ஷன் ஏ நம்மாழ்வார். 98வது கேள்வி, திருக்கேதார பதிகத்தை பாடியவர் யார்? விடை ஆப்ஷன் சி சுந்தரர். 99வது கேள்வி, மார்கழி திங்களில் திருமால் கோயில்களிலும் வீடுகளிலும் ஓதப்படும் பாடல் எது? விடை ஆப்ஷன் ஏ திருப்பாவை. 100வது கேள்வி, தமிழ் பெருங்காவலர் என்ற சிறப்பு பெயருக்குரியவர் யார்? விடை ஆப்ஷன் சி தேவநேய பாவாணர். ஸோ வேற வேற கொஷின்ஸ் வச்சிருக்கவங்க விடையை மேட்ச் பண்ணி பார்த்துட்டு செக் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் ஜென்ரல் ஸ்டடீஸ்லேருந்து 100 கொஷினும் ஒரே வீடியோவில் ஆன்சர் கீ பார்க்கலாம். Thank you.